இப்போ கன்னட சூப்பர் ஸ்டார்லாம் வந்து பாக்குறதுக்கு செம ஸ்டைலா ஜாமிங்கா இருப்பாங்க. ஆனா நான் வந்து கூலிடா அப்படின்னு சொன்னா பாக்குறதுக்கு நம்ம கூலின்னு நம்பவே முடியாது. ஒரு கூலினா வந்து அந்த இடத்துல இதை போட்டு ஒரு கிழிஞ்ச பேண்ட், உழைப்பால் இல்லாத மாதிரி போட்டு மூட்டையை தூக்கிட்டு அவ்வளவுதான்.
ம்.
ஸோ அந்த கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஸ்டைலா கொடுக்கணும், எந்த அளவுக்கு அது டவுன் டு அர்த்தா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்குறாரு. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு எது தெரியும் எது தெரியாதுங்கிற ஒரு கூட இருந்து பார்த்தாலே போதும், ஏகலைவன் மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அது வந்து அவருடைய தொழில் யுத்தி. இப்போ வராங்க லோகேஸ்வரா, அவர் என்ன மாதிரியான படம் நல்லா இருக்கு பார்க்கலாம், ரஞ்சிதா மெட்ராஸ் பார்த்து சூப்பரா இருந்துச்சு, வாங்க வாங்க. ஸோ இப்படியா கார்த்திக் படம் பார்த்தேன் நல்லா இருக்கு, வாங்க நம்ம ஒரு படம் பண்ணலாம். யாருகிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த பொட்டன்ஷியல் நம்ம யூஸ் பண்ணும்போது மக்களுக்கு அது என்ன பிடிக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. அதனாலதான் அவர் இன்னும் சூப்பர் ஸ்டார் இருக்காரு. Nagarjuna லாம் வந்து அவர் ஹைட்டுக்கு அவர் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் பண்றாரு அப்படின்னா, இப்போ ரஜினி சார் அவரோட ஆக்ஷன் பண்றாருன்னா அது பாக்குறதுக்கு கம்பீரமா இருக்கும். இப்போ Amir Khanலாம் அவர் கிட்ட இருக்க ஒரு வில்லனிக் லுக்கு வந்து பெருசா யாருக்குமே தெரியாது. மேபி அதை லோக்கி அழகா கண்டுபிடிச்சிருப்பாரு.
ம். ஓகே.
ஸோ ஓவராலா என்னன்னா இந்த படத்துல வந்து நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு. அவர் ஒரே ஒரு மேஜிக் பண்ணார் சார். அந்த ஒரு மேஜிக் வந்து அன்றைய காலகட்டங்களில் தமிழ் சினிமால யாருமே பண்ணாங்க. நம்ம ஸ்டைலுன்ற இல்லையா, அந்த ஸ்டைல ஃப்ரேம்ல எந்த இடத்துல எப்ப கொடுத்தா அது அழகா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
ம்.
இப்போ ராமராஜன் மோகன்லாம் ஒரு ஜென்ரேஷனோட காலி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
இது ஏன் மூன்றாவது தலைமுறை வரைக்கும் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்குன்னா,
ஆமா. இப்ப பிறந்த குழந்தைங்க கூட என்ஜாய் பண்றாங்க.
மூன்றாவது தலைமுறை வரைக்கும் அதை எடுத்துட்டு போகுது அப்படின்னா, மூன்றாவது தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத பத்தி மட்டும்தான் அவர் யோசிக்கிறார்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் சினிமா விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க sir?
வணக்கம், நல்லா இருக்கு.
Superstar rajinikanth 50 years of rajinism அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து 1975ல வந்து திரையில முதல் படம் நடிச்சு அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் வந்து ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் எப்படி சார் இந்த ரேஞ்சுக்கு வந்தாரு? எப்படி அவரோட மார்க்கெட்டை வந்து நிலையா அப்படியே டாப்லேயே வச்சிருக்காரு? அடுத்தடுத்த படங்களுக்கு மேல வந்து இன்னும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவும் இருக்கு. ஒரு சிவாஜிராவா ஆரம்பிச்சு ஒரு கண்டக்டரா அவரோட லைஃப்பை தொடங்கி இன்னைக்கு ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க அவரோட வளர்ச்சியை?
அதான் ரஜினி.
ம்.
உங்களுக்கு ரஜினி அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்து எதிர்பார்த்து ஆசைப்பட்ட இந்த ஒரு விஷயத்துக்குள்ள வரல.
ஆமா.
அவர் ஆசைப்பட்டது ஒரு ரொம்ப சாதாரண ஒரு வாழ்க்கை. ஒரு வில்லனா நடிக்கணும், நமக்குன்னு ஒரு சின்னதாக வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு ஸ்கூட்டி, லைஃப்ல நம்ம நிம்மதியாக ஒரு கல்யாணம் காட்சின்னு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரே ஒரு மேஜிக் பண்ணார் சார். அந்த ஒரு மேஜிக் வந்து அன்றைய காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் யாருமே பண்ணல.
ஓகே.
ஒரே ஒரு மேஜிக் தான். என்னன்னா நம்ம ஸ்டைலுன்ற இல்லையா, அந்த ஸ்டைல ஃப்ரேம்ல எந்த இடத்துல எப்போ கொடுத்தா அது அழகா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
ம்.
ஹே ஆமால நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
ஏன் தெரியுமா இன்னொரு விஷயம், இந்த கருப்பு நிறம்.
ம். ஆமா.
அப்ப எல்லாம் ஹீரோ அப்படின்னா சக்கச்சவேல்னு இருக்கணும், கண்ணியமானா இருக்கணும், தண்ணி தம்மு பொண்ணுன்னு இந்த மாதிரி எந்த சவகாசமும் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வந்தோமா உத்தம உத்தரமா இருக்கணும், வெளியில வந்து தண்ணி அடிக்கிறவன் வில்லன், தம் அடிக்கிறவன் வில்லன், அது பண்றவன் வில்லன், இது எல்லாமே வில்லனா பார்த்துக்கிட்டு இருந்தா வந்து ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது என் லைஃப் சாதாரண நான் சரியா சரி நான் லோக்கல், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எஸ் எஸ் நோ நோ, அதெல்லாம் நம்ம ரசிக்கிறோம், அந்த இன்னோசன்ஸை ரசிக்க ஆரம்பிக்கிறோம். அண்டு அவர் எல்லா இடத்துலையுமே வந்து தன்னை வந்து ஒரு ஒரு பெரிய அப்பர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி காட்டிக்கவே இல்லை, ஒரு லோவர் கிளாஸாக தான் அவர் படம் முழுசும் அவர் காட்டிக்குவார்.
கரெக்ட்.
படிக்காத படத்துல ஒரு டாக்ஸி டிரைவரு என்ன கே பாலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறாரு.
ஆமா.
ஸோ அவர் வந்து இந்த வேலைக்காரன் படத்துல வந்து ஹோட்டல் சப்ளையரு.
கரெக்ட்.
இப்படி அவர் வந்து மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள், சாதாரண ஒரு ஆளாக இருந்து இப்போ முள்ளு மலரும்ல வந்து இந்த ஐகானிக் டயலாக், ரெண்டு கை ரெண்டு கால் இல்லைனாலும் பொழைச்சுக்குவா சார் இந்த காலி, கெட்ட பைய சார் இந்த காலி.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
முன்னாடிலாம் என்னன்னா கை காலை வந்து போச்சுன்னா நொட்டை சொட்டை சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அவர் அந்த டைலாக் சொல்றாரு அப்படின்னும் போதெல்லாம் பல பேருக்கு அது ஒரு உத்வேகம்.
ம்.
அவர் வந்து இதை சொல்றதுனால எல்லாருக்கும் எந்துவா இருக்கணும்னு நினைச்சு சொல்லலை, அது ஒரு படத்துல ஒரு டைலாக், அந்த டைலாக்ல அவனுடைய தன்னம்பிக்கையை வெளியில கொண்டு வரணும், அவனோட கர்வத்தை வெளியே காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவர் சொல்றாரு.
ம்.
அது எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு.
ம்.
ஸோ இப்படி அவர் வந்து அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரையுமே வந்து அப்போ ஒரு அதிகார வர்க்கம்ங்கிறது ஒரு கோல வச்சுக்கிட்டு இருந்த அந்த பீரியடுல எல்லாருமே ஹீரோ தான், உங்களுக்குள்ள நீங்க ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர்வை வந்து உள்ள புகுத்துனர்.
ம்.
அது சாதாரண விஷயம்லாம் கிடையாது, ஒரு பெரிய விஷயம் புகுத்துனர்.
ஆமா.
அது புகுத்த புகுத்த புகுத்து தான் ரஜினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமைக்கு இவ்வளவு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ். இது வந்து அதோடு நின்று இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே.
ம்.
இப்போ ராமராஜன் மோகன்லாம் ஒரு ஜென்ரேஷனோட காலி ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா.
இது ஏன் மூன்றாவது தலைமுறை வரைக்கும் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்குன்னா,
ஆமா. இப்ப பொறந்த குழந்தைங்க கூட என்ஜாய் பண்றாங்க.
மூன்றாவது தலைமுறை வரைக்கும் அதை எடுத்துட்டு போகுது அப்படின்னா, மூன்றாவது தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத பத்தி மட்டும்தான் அவர் யோசிக்கிறார்.
ஓகே. அப்கிரேட் ஆயிட்டே இருக்காரு அவரு.
அப்டேட் இல்லை சார், அவர் இன்னோசென்ட்டான விஷயங்களை எல்லாம் அவர் நீங்க பார்த்தீங்களா, அவர் பழகுற ஜென்ரேஷன்ஸ்லாம் பாத்துறீங்களா, அப்ப அப்கமிங் டைரக்டர்ஸ் யாரெல்லாம் பீக்ல இருக்காங்களோ அவங்களோட பழகுவார், பேசுவார், அந்த ஒரு விஷயத்த என்னன்னு கேதர் பண்ணுவார், பாராட்டுவார்.
ம். ஆமா. படம் நல்லா இருந்தா பாராட்டுவாரு.
இப்போ அதுக்கு அடுத்து வந்து அடுத்த ஜென்ரேஷன்ல வர டேரக்டர்ஸ் கூட அவர் ஒர்க் பண்ணுவார்.
ஆமா.
இப்போ வர ஜென்ரேஷன் டேரக்டர்ஸோட அவர் ஒர்க் பண்றாரு.
ஆமா.
அப்போ அவர் அப்டேட் பண்ண வேண்டியது இல்லை. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு எது தெரியும் எது தெரியாதுங்கிறத அவர் கூட இருந்து பார்த்தாலே போதும், ஏகலைவன் மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு.
ஓகே.
ஸோ அது வந்து அவருடைய தொழில் யுத்தி.
ம். ம்.
இப்போ வராங்க லோகேஸ்வரரா, அவர் என்ன மாதிரியான படம் நல்லா இருக்கு பார்க்கலாம், ரஞ்சிதா மெட்ராஸ் பார்த்து சூப்பராக இருந்துச்சு, வாங்க வாங்க. ஸோ இப்படியா கார்த்திக் சுப்புராஜ் படம் பார்த்தேன் நல்லா இருக்கு, வாங்க நம்ம ஒரு படம் பண்ணலாம். ஸோ யாருக்கிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு.
ம்.
அந்த பொட்டன்ஷியல் நம்ம யூஸ் பண்ணும்போது மக்களுக்கு அது என்ன பிடிக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. இது ரெண்டு விஷயத்தை அழகா புரிஞ்சுக்கிறாரு, அந்த ஒரு விஷயத்தை அழகா மேட்ச் பண்றாரு. அதனாலதான் அவர் இன்னும் சூப்பர் ஸ்டார் இருக்காரு. ஜெயிலர் படத்துல படக்குழுவினருக்கும் சரி மற்றவங்களுக்குமே வந்து அந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க.
ம்.
ஆனா ரஜினி சார் ஒரு மணி நேரம் மேடையில் பேசினாரு, ஒரு மணி நேரம் பேசினாரு.
ஆமா.
ஒரு மணி நேரம் பேசினதோட எஃபெக்ட் அந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகும்போது 650 கோடி ரூபா கலெக்ஷன் கொடுக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் என்னன்னா அவருடைய நம்பிக்கை.
தனி ஒரு ஆளுமை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். பாபா படம் முடியும் போது அவ்வளவு பிரச்சனை, படத்தையெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே தெரிச்சு விட்டாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாபா ஒரு நல்ல படம். அதுக்கப்புறம் வந்து ரஜினி ஃபீல்டை விட்டு ரஜினி போயிட்டாரு, இதுக்கு மேலே ரஜினி வரவே மாட்டாரு அப்படின்னும் போது சிம்பிளாக அழகாக அப்போ விஜய் செம்ம பீக்கில் இருக்காரு.
ஆமா.
விஜயோட சச்சின் படம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
சந்திரமுகி படம் ஏற்கனவே வந்து கன்னடத்தில் ஆத்தோமித்ரான்னு சொல்லிட்டு அது ரீமேக் பண்ணுற படம். என்னடா டப்பிங் படத்தை போய் ரஜினி நடிக்கிறார், இதுதான் பேச்சு. அதில் என்னடான்னா வந்து பாட்டு அதுக்கு மேலே தேவடா தேவடா சொல்லி என்னடா தமிழ் பாட்டா மலையாள பாட்டான்னு தெரியல, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆ.
படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதுமே எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஈர்ப்பாக இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல இருந்து படம் ஒரு வேகம் எடுத்துச்சு பாருங்க, அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும். என்னடா படம், தலைவர் வந்து அதான் யானை இல்லை குதிரடா அப்படின்னா அந்த ஒரு சீன்லேயே வந்து அந்த அந்த வேட்டை கேரக்டர்ல வந்து அப்படி நிற்கும் போது வந்து ஒன்று எல்லாத்தையுமே பிளாஸ்ட் பண்ணார் பார்த்தீங்களா, அதுதான்.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ஆமா. ஓகே.
ஸோ அவருக்கு வந்து எங்கே எப்படி அடித்தா திருப்பி நம்ம எப்படி மேலே வருவோம் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
அதனால அவர் கரெக்டாக இருக்காரு, அதனால தான் அவர் இன்னும் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு.
எல்லா ஃபீல்டு எல்லா இண்டஸ்ட்ரியிலயும் வந்து சூப்பர் ஸ்டார்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க சார். பட் அப்படி பார்க்கும்போது அந்தந்த இண்டஸ்ட்ரியில இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ்க்கே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் உண்மைதானா?
உங்களுக்கு ஒரு வீடியோவே காட்டுறேன். நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து எங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரி இல்லை இந்தியன் இண்டஸ்ட்ரியில் மட்டும் தலைவர் கிடையாது. ஒரு வாஷிங் மிஷினோட ஆடு வந்து ஒரு ஃபாரின் ஆடு பார்த்தேன்.
ம்.
அந்த ஆடில் வந்து ஃபாரின் லேடிஸ் எல்லாருமே வந்து ஆடிட்டு இருப்பாங்க. அதில் டிஷர்ட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோட டிஷர்ட் போட்டு தான் எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல.
ம்.
நம்ம தலைவர் எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்காருன்னா, நம்ம லுங்கி டான்ஸில் சூப்பர் ஸ்டார் பார்ப்போம். ஆனால் வந்து அது ஃபாரின் கமர்ஷியல் ஆடு, ஒரு வாஷிங் மிஷின் ஆடுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த ஆடில் வந்து சூப்பர் ஸ்டாரோடைய அந்த டிஷர்ட்டில் வந்து போட்டுட்டு ஆடுவாங்க.
ஆமா.
அப்போது உங்களுக்கு பார்க்கும்போது என்னன்னா அவருடைய அந்த வசியம் இருக்கு இல்லையா, ஒரு வசீகரம். சார் பொதுவாக வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகா ரொம்ப க்ளீனாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரசிக்கிற கூட்டங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
இப்போது அது ஏன் குறைவாக இருக்கும் அப்படின்னா, ரொம்ப அழகா இருக்கும், நமக்குள்ளேயே ஒரு சின்ன காம்ப்ளெக்சிட்டி வந்துடும். ஏய் உங்கள்கிட்ட அழகா இருக்கான்ப்பா, நம்மளாம் எங்கே பார்க்க. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு டீனேஜ்ல இருந்து ஒரு பையன் ரொம்ப அழகா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கான் நம்மள எங்கே பார்க்க போறாருன்னு, ஒரு பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கா நம்மளை எங்கே பார்க்க போறான், இது வந்து நார்மலாக வர காம்ப்ளெக்சிட்டி. இப்போ இதே இடத்துல நம்மள மாதிரி நார்மலாக ஒருத்தர் அங்கே இருக்காரு, நல்லா இருக்கல பார்க்கலாம்ல, ஆமா நல்லா இருக்கான் பார்க்கலாம்.
ம்.
இப்போ பேசும்போது இவன் நம்மள மாதிரியே பேசுறான்டா, ஏதோ ஒன்று அங்கே இடத்துல கனெக்ட் ஆகுது இல்லை.
ஆ. ஏதோ கனெக்ட் ஆயிடும். ஆ.
இதே மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் நம்ம மாதிரி இருக்காரு, கலர் இருக்காரு, நம்மள மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருக்காருப்பா, ஏன் ஒரு மாதிரி இந்த பால்கார மாதிரி வர்றாரு, ஆட்டோக்காரையா, இப்படி எல்லாத்தையுமே வந்து எங்கெங்கெல்லாம் அந்த பிடிக்கணுமோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா.
ம். எஸ்.
இந்த ஸ்டைல்லாம் மற்ற லாங்குவேஜில் இருக்கிற ஹீரோஸ் வந்து அவ்வளோ தூரத்துக்கு டவுன் டு எர்த்தா வந்து பண்ணலை, இறங்கி பண்ணலை.
ஓகே. ம்.
இப்போ சிரஞ்சீவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரஞ்சீவியோடைய அந்த ஒரு மாசு ஸ்டைலு கெத்து, அவர் வந்து பார்க்கறதுக்கு இந்த போக்கிரி படத்தில் மேஸ்திரி மாதிரியே வருவார்னா கூட அவர் இறங்கி டவுன் டு எர்த்தெல்லாம் இறங்கி பண்ண மாட்டார். நம்மள திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்துல ஒரு துண்டை போட்டு தரையில படுத்து கிடப்பாரு. அண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா பாம்பு மேலே ஏறும், ஒரிஜினல் பாம்பு மேலே ஏற விட்டு கத்துவார்.
ஆமா.
அதெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா?
ம்ஹும்.
பண்ண மாட்டாங்க.
இப்போ கன்னட சூப்பர் ஸ்டார்லாம் வந்து பார்க்குறதுக்கு செம்ம ஸ்டைலாக ஜாமிங்காக இருப்பாங்க. ஆனால் நான் வந்து கூலிடா அப்படின்னு சொன்னா பார்க்குறது நம்ம கூலின்னு நம்பவே முடியாது.
ம்
இவர் கூலினா வந்து அந்த இடத்துல இதை போட்டு ஒரு கிழிஞ்ச பேண்ட்டு, உழைப்பால் இல்லாத மாதிரி போட்டு மூட்டையை தூக்கிட்டு அவ்வளோதான்.
ம்
ஸோ அந்த கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஸ்டைலாக கொடுக்கணும், எந்த அளவுக்கு அது டவுன் டு அர்த்தாக இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுப்பாரு. ஸோ அது வந்து ஒரு மேனரிசம் தானே. ஸோ அந்த மேனரிசம் வந்து எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா அதுதானே ஒரு ஸ்டைலு.
ஓகே.
சரி, நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு ஸ்டைலு கொடுக்குறீங்க. இப்போ நம்ம நிறைய இன்ஸ்டா வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒருத்தன் டீ ஆத்துறவன் இப்படி இப்படி ஆத்துனால டீ கொடுத்துருவான், அவன் இங்கிருந்து இப்படி தூக்கி போட்டு இப்படி குடிக்கிறான், அது ஒரு ஸ்டைலு.
ம் ம் கரெக்ட்.
இந்த ஸ்டைல் வந்து ரசிக்க வைக்கும். அந்த ஸ்டைல் மற்றவங்கிட்ட இல்லை, அது இவர்கிட்ட இருக்கு, அதனால இவர்கிட்ட எல்லாருமே வாங்கி கடன் வாங்குறாங்கன்னு வச்சுங்க.
ம் ம்
இந்த கவுண்டர் பண்ணி சொல்ற மாதிரி தான் எடுத்துட்டு போகட்டும், இருக்கிறவங்கிட்ட இல்லாத எடுத்துட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓகே சார், அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தமிழ் சினிமா, தமிழ் ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படம் வந்தா கூட்டம் கூட்டமா இப்ப பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஹீரோஸுக்கான ஒரு வேல்யூஸ்னு ஒன்று இருக்கும். சூப்பர் ஸ்டார் அவரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தேட்டர்ல போய் பார்ப்பாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரஜினி படம் வந்துருச்சு, திருவிழா அந்த மாதிரி ஒரு கன்னடத்துல பார்ப்பாங்க. ரஜினியோட கூலி படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆக போகுது. எந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு, எந்த மாதிரி ஒரு கதைக்களமா வர வாய்ப்புகள் இருக்கு? அண்ட் அதுக்கப்புறம் கூலி படத்துல வந்து இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. இன்னொரு பக்கம் வந்து எல்சியோட கனெக்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. எது உண்மையா இருக்கும்? லோக்கி என்ன மாதிரி சம்பவம் கூலியில rajinikanth அவர்களை வச்சு பண்ணிருப்பார்?
<laughs> ஒரே ஒரு ஸ்டில்லு, அந்த காதில் கடுக்குன்னு போட்டு அந்த சன்ரைஸில் அப்படி நிற்கிற அந்த ஒரு சட்டையை போட்டு தளபதியோட வச்சு கம்பேர் பண்ணி கொண்டாடிட்டாங்க.
தளபதி ரெஃபரன்ஸ். ம்
அண்டு லோகேஷுமே இப்போ படத்தை ரேப்பப் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குன்னா அவரே எல்லா இடத்துலையுமே இன்டர்வியூ பேசுகிறாரு.
ம்
லோகேஷோட படங்களை பொறுத்த வரைக்கும் சார் வயலன்ஸு ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் அதை வந்து எவ்வளோ கமர்ஷியலாக கொண்டு போகணுமோ அவ்வளோ கமர்ஷியலாக கொண்டு போவார், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல வந்து லோகேஷ் சொல்றது. இப்போ ரஜினி சார் வந்து ஒரு மாஸ் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே குறைவு. பக்கா மாஸ் ஆக்ஷன் மூவி அப்படிங்கிறது வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்
ஆனால் இந்த படத்தில் வந்து கூலி படத்தில் பக்கா மாஸ் ஆக்ஷன் மூவியை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் பாட்ஷா படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாஸ் படம், அது ஆக்ஷன் படமானா கிடையாது.
ம் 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 ம்
நீங்கள் தளபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாஸ் படம், ஆக்ஷன் படம்லாம் கிடையாது.
கரெக்ட்.
இப்போ பாண்டியன் ஒரு படம் வந்துச்சு, அது ஆக்ஷன் படம், ஆனால் அது பெருசாக போகலை.
ம் ம்
இப்போ ஒரு மாசும் ஒரு ஆக்ஷனும் கலந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்கும் இப்போ அர்னால்டு படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாசும் ஒரு ஆக்ஷன்.
ஆமா.
நீங்கள் எந்த படத்தை பார்த்தீங்கன்னா அர்னால்டு படத்தை டெர்மினேட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி மிரண்டு போயிடுப்போம், ஆள் அந்த ஆள் எப்படி இருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் ஏன்னா ஒரு மாசு அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் இருக்கும் இல்லையா? இந்த படத்துல அந்த ஒரு மாசும் ஆக்ஷனுக்கு வந்து 100% இருக்கும்.
ஓகே.
இதுல ஒரு பக்கம் amir khan வேற நடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் nagarjuna வேற நடிக்கிறாரு.
ஆமா. nagarjuna, upendra எல்லாரும்.
ஸோ எல்லாருமே இந்த சோபின் ஷபீர் இருக்கிற எல்லாருமே நடிக்கிறாங்க.
ம்
இப்போ நாகார்ஜுனாலாம் வந்து அவர் ஹைட்டுக்கு அவர் வந்து ஒரு ஆக்ஷன் பண்றாரு அப்படின்னா, இப்போ ரஜினி சார் அவரோட ஆக்ஷன் பண்றாருன்னா அது பார்க்கறதுக்கு கம்பீரமா இருக்கும்.
ம்
இப்போ amir khanலாம் அவர் கிட்ட இருக்க ஒரு வில்லனிக்கு லுக்கு வந்து பெருசாக யாருக்குமே தெரியாது. மேபி அதை லோக்கி அழகா கண்டுபிடிச்சிருப்பாரு.
ம் ஓகே.
ஸோ ஓவராலாக என்னன்னா இந்த படத்துல வந்து நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கும். ரஜினி சாரோடைய நிறைய படங்களுடைய ரெஃபரன்ஸு. அதே மாதிரி இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லிங் படம்.
ம் ஓகே.
அந்த ஸ்மக்லிங் படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஸ்மக்லிங்கை வந்து வேற எந்த படத்துலையும் இங்கே பார்க்க முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூலி வந்து ஒரு பெரிய ஹைப் ஆல்ரெடி கிரியேட் பண்ணிருச்சு.
ஓகே.
இது ஹைப்பை கிரியேட் பண்ணிருச்சுங்கிறதையும் தாண்டி, சூப்பர் ஸ்டார் படங்கிறதையும் தாண்டி, இந்த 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 படத்தோட கதை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மோஸ்ட்லி ஸ்டாண்ட் அலோன் தான்.
ம் ஓகே
எல்சியூ கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்சியூவை முழுசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு.
ஓகே ஓகே.
பட் மோஸ்ட்லி அங்கே இங்கேன்னு கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. இது ரஜினி சாருக்கே உண்டான ஒரு ஸ்டாண்ட் அலோன் மூவியாக தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.